நீங்கள் வந்து உட்காந்துக்கிட்டு தீபக் ராஜாவுக்கு ஒரு காதலி இருந்தா, அவள் வந்து முத்துமனோவுக்கும் காதலியாக இருந்தா, ஒரு பொண்ணு சண்டை தான்னு இதெல்லாம் வந்து
ரெண்டு சமுதாயத்துக்கும் இடையில இன்ன வரைக்கும் தீர்க்க முடியாத ஒரு கான்ஃப்ளிக்ட் இருந்துகிட்டே இருக்குல்ல.
இல்லை. இதுக்கு முன்னாடி மட்டும் தீர்த்துட்டாங்களா?
ஓகே ஓகே
இதுக்கு முன்னாடி தீர்க்கலைல. ராக்கெட் ராஜா போன்ற சுபாஷ், அந்த சுபாஷ் பண்ணையார் அவங்கள போன்றவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அப்பாவி இளைஞர்களை திசை திருப்புறது. இதுதான் நாம் தமிழர் கட்சி ஸ்டாண்டான்றதை வந்து நாம் தமிழர் கட்சியின் சீமானே சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா நாளைக்கு அவங்க சவுத்தில் போயிட்டு ஓட்டு கேட்கணும், தூத்துக்குடி நெல்லை மாவட்டத்தில் போய் ஓட்டு கேட்கணும்.
ஓ ம் இமானுவேல் சேகரரை தூக்குவாங்க.
ஆமாம், போய் நிற்கணும். அன்னைக்கு அவங்க வந்து திருப்பி கல்ல விட்டாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவார்? ஒரு நாள் என்கிட்ட திருநெல்வேலியை கொடுத்து காட்டுங்க, போலீஸ் பிரச்சனை, போலீஸே வராதிங்க, நான் மிஸ்டர் கிளீனாக ஆக்கி காட்டுறேன்னு ராக்கெட் ராஜா சொல்கிறார். நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் ஒரு நாள் உங்கள் அட்ரஸ் சொல்லிட்டு இருந்து பாருங்க, அரசு என்னை காப்பாற்றல, அப்போ யார்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க சொல்கிறீங்களா, சாவ சொல்கிறீங்களா? நான் என்ன கேட்குறேன், பனங்காட்டு படை கட்சின்னு ஒருத்தரை வச்சுட்டு இருக்காரு ராக்கெட் ராஜான்னு.
ம்
அவர் என்னைக்குன்னா ரவுடின்னு போடுறியா? அப்போ அவங்கள ரவுடின்னு போட மாட்டேங்கிற இந்த சமூகத்து ஆட்கள் அரசியல் பேசணும்னா தமிழ் தேசியவாதிகளை கேட்குறேன். அவன் நெஞ்சில் வந்து deepak raja வந்து தமிழரசன் புகைப்படத்தோட இன்னைக்கு புதைஞ்சு போயிருக்கான். எத்தனை தமிழ் தேசியவாதி பேசுனாங்க?
அதை ஆதரிக்கலைன்றீங்க,
ஆமாம், பேசலை. இல்லை, தோ நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன்றவன் வந்து இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கானே. பெரிய பெரிய வால்வோ பஸ்ஸில் போகிறது பந்தாக்காக கிடையாது, பயத்துக்காக. முந்தா நேற்று வர ரவுடி ரவுடின்னு சொல்லிட்டு இருந்தவனா இன்னைக்கு கூட அதை சொல்கிறதுக்கு பயப்படுறான் deepak raja.
நீங்கள் ரவுடின்னு சொல்கிறது இல்லைன்றீங்க.
ஆமாம், ஏங்க ஒருத்தன் மாரில் வந்து தமிழரசன் படத்தை வச்சுட்டு செத்துருக்கான். ராக்கெட் ராஜா போன்றவர்கள், இந்த சுபாஷ் அவனம் போன்றவர்கள்லாம் வந்து உடனடியாக இந்த அரசு இரும்புக்கரம் கொண்டு அடக்கலைன்னா, நாம் தமிழர், நாமெல்லாம் தமிழர்கள், தமிழ் தமிழர் தமிழ்நாடுன்னு பேசக்கூடியவங்கெல்லாம் இப்போ யார் எந்த பக்கம்ன்ற ஸ்டாண்ட் எடுத்தாகணும்.
Accord Voice பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் புளியந்தோப்பு மோகன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் deepak raja அப்படின்ற ஒரு இளைஞன் வந்து நெல்லை மாவட்டத்தில் ஒரு அதிகமான மக்கள் கூடுகின்ற ஒரு இடத்துல வெட்டி கொல்லப்படுறாரு. ஆனால் அவருக்கு பின்பாக ஒரு சமுதாயம் இருக்குது, அவரை வெட்டியவர்கள் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்றது விசாரணையின் போது தெரிய வருகிறது. இந்த இரண்டு சமுதாயத்தினருக்கும் பல ஆண்டு காலமான பகை இருக்குது. பசும்பொன் பாண்டியன்லேருந்து இப்போ வெங்கடேஷ் பண்ணையார் முதல் கொண்டு இந்த போட்டி என்பது துவங்கப்பட்டது, அவங்களுக்குள்ளே வெட்டிக்கிறது துவங்கப்பட்டது அப்படின்லாம் சொல்லப்படுது. இன்றளவும் இந்த நவீன காலத்தில் அல்லது 21ஆம் நூற்றாண்டில் நாங்கள்லாம் 2K kids அப்படின்னு பிரபலமாக பேசிக்கிறது, என்ஜாய்மெண்ட்டோடு இருக்கிற இந்த காலகட்டத்தில் இன்றைக்கும் சில இளைஞர்கள் இது போன்ற சாதியத்துக்காக வெட்டி கொலை பண்ணுறதை எப்படி பார்க்குறது? கள ஆய்வுலாம் நீங்கள் நிறைய பேர் ஏற்படுத்தியிருக்காங்க, நீங்களும் அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டுருக்கீங்க. என்ன மாதிரி சூழல் நெல்லை மாவட்டங்களில் நடந்துட்டு?
தென் மாவட்டங்கள்னு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்திலையும் இந்த மாதிரியான சாதிய பிரச்சனைகள் நடந்துட்டு தான் இருக்குது.
ம்
இப்போ கூட சமீபத்தில் வந்து வன்கொடுமை சட்டத்தின் கீழே புகார் கொடுத்ததுக்காகவே ஒரு குடும்பமே அடித்து கொல்லப்பட்டிருக்கு.
ம்
ஆனால் இந்த தென் மாவட்டங்களை பொறுத்த மட்டும் இது வந்து ஒரு 3 சாதிகளுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு மசில் பவர் ஃபைட்.
ஓகே ஓகே
குறிப்பாக சொல்லணும்னா நாடார் முக்குலத்தோர் வெர்சஸ் தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர். ம்
அதுலேயும் வந்து இதில் வந்து நாடார் முக்குலத்தோர் கூட்டணிலாம் அமைச்சுக்கிட்டு கூட இவங்களை கொல்லக்கூடிய சம்பவங்கள்லாம் நடக்குது. இதில் வந்து வந்து எந்த ஒரு அரசியல் பலமும் இல்லாமல், எந்த ஒரு அதிகார பலமும் இல்லாமல் தங்களுடைய பலத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு அவங்க வந்து எதிர்த்து ஃபைட் பண்ணுறாங்க, ரிட்டாலியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
இதில் குறிப்பாக பார்க்கணுன்னா இதில் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து குறிப்பாக வந்து அவங்க வந்து ஒரு ரிட்டாலியேஷனாக தான் இந்த ஃபைட் இருக்குது.
ம்
இது எல்லாமே பதிலடியாக தான் இருக்குது. இவங்க எந்த இடத்துலையும் முதலடி கொடுக்கல, ஒரு பதிலடியாக தான் இருக்குது.
ஓகே
நீங்கள் மேற்கு மண்டலங்களில் இருக்கக்கூடிய அந்த சாதியத்தன்மையாக இருக்கட்டும், தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், நீங்கள் மேற்கு மண்டலத்தில் நடக்கக்கூடிய அந்த சாதிய வன்கொடுமை இன்றளவும் செருப்பு போட்டு நடக்க முடியாத கிராமங்கள் இருக்குது, கோவிலுக்குள்ளே நுழைய முடியாத பிரச்சனைகள் இருக்குது.
ம்
ஆனால் தென் மாவட்டங்களில் நீங்கள் அப்படி பண்ண முடியாது.
ஓகே
அதுக்கு காரணம் வந்து இவங்க திருப்பி அடித்தது.
ஓகே ஓகே
நீங்கள் பசுபதி பாண்டியன் ஐயாவாக இருக்கட்டும், வெங்கடேஷ் பண்ணையார்ன்றவராக இருக்கட்டும், பசுபதி பாண்டியன் ஐயான்றவர் வந்து யார்? அந்த சமூகத்து பெண்களுக்காகவும் வேளாண்மை செஞ்சுட்டு இருந்த சமூக பெண்களுக்காகவும் எதிர்த்து கேள்வி கேட்டவர். இதே Venkatesh பண்ணையார் அவங்க அப்பாவை எதிர்த்தே கேள்வி கேட்டிருக்கிறார் அவர்.
okay okay ம்
இவர் வந்து ஒரு சாதாரண ஒரு கடற்கரை ஓரமாக இருந்து மீன் பிடி தொழில் செஞ்சுட்டு கொண்டிருந்த ஒரு வேளாண்குடி சமூகத்தை சார்ந்தவராக இருக்கிறார்.
ம் ம்
ஆனால் இவங்க ரெண்டு பேர் ஃபைட்டுன்றது வந்து ஏதோ ஒரு தனிநபர் சண்டையோ இல்லை குடும்ப சண்டையோ கிடையாது.
ம்
அது அப்பட்டமான ஒரு சாதிய மோதல் தான் அது.
ம்
குறிப்பாக இந்த சாதியிலேருந்து கேள்வி கேட்குறாங்களே என்ற அந்த ஒரு மசில் ஃபைட்டு தான்.
ஓகே ஓகே
அதில் இவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து எந்த ஒரு பலமும் இல்லாத போதும், பெரிய நிலம் இல்லாத போதும், பெரிய அதிகார பலம் இல்லாத போதும், அரசியல் பலம் இல்லாத போதும் கூட இவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து எதிர்த்து நிற்கக்கூடிய அளவுக்கு திறன் படைத்தவர்களாக இருக்கிறாங்க. அந்த திறன் தான் வந்து இவங்களை வந்து கோபம் கொள்ள செய்யுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பசுபதி பாண்டியன் ஏதோ ஒரு ரவுடி போலையோ இது போலையோ சித்தரிக்கிறாங்க.
ஓகே
அவர் வந்து விடுதலை புலிகளுக்காகலாம் பேசியிருக்கிறார். அவர் மன்னார் சிறையிலேருந்து தப்பிச்சு வந்தவர்.
ம்
அவர் ஆக்சுவலாக தப்பித்து வந்த ஒரே தமிழன். அவர் சாவறதுக்கு ஒரு நாள் முன்னாடி கூட வந்து வந்து நெடுமாறன் கூட இருந்து போராட்டம் பண்ணிட்டு தான் அவர் வந்து மறுநாள் தான் கொல்லப்படுறார். ஸோ ஆமாம், தமிழ் உணர்வாளர், சரிங்களா.
ஓகே ஓகே ஒரு தமிழ் உணர்வாளராக இருந்திருக்காரு. ஓகே.
ஆனால் அவரை வந்து ஏதோ ஒரு ரவுடி போலவும் இவர் தான் ஏதோ அரசியல்வாதி போலவும் சித்தரிக்கக்கூடிய அந்த போக்கு இருக்குது.
ம்
இதுதான் இந்த பின்புலம்னு நீங்கள் பார்க்க போனீங்கன்னா இப்படியாக தான் இருக்குது. இது வந்து குறிப்பாக வந்து ரெண்டு மசில் பவர் ஃபைட்டு தான் இது. நீ பெரியவனா நான் பெரியவனான்றதான்.
நான் பெரியவனா, அந்த பகுதியில் நான் பெரிய ஆளா அப்படின்றது தான்.
இதில் நான் பெரிய, ஆமாம், அதில் வந்து இவங்க வந்து நான் பெரிய ஆள், நான் உன்னை, வெட்ட முடியலன்னா பேரில் கொல்லுவேன்.
ம்
இப்படி அதிகார அரசியல் பலங்களை பயன்படுத்தி கொண்டு ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுக்கு எதிராக, குறிப்பாக தேவேந்திர குல மல்லர்குடி அந்த மக்களுக்கு எதிராக வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு கூட்டணி, ஆதிக்க சாதிகளுக்கு இடையே ஒரு கூட்டணி அமைத்து கொண்டு ஒரு போர் மாதிரி தான் இது போய்கிட்டு இருக்கு.
ம் ம் ஓகே ஓகே. ஒரு நான் தலித் மாதிரி அதை எடுத்துகிட்டு போகிறாங்களா? அந்த டீம் ஃபாலோ பண்ணுறாங்களோ?
ஆமாம்மா, நீங்கள் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள சில சமயம் வந்து திடீர் கூட்டணிலாம் ஏற்படுதில்ல, நாடார்களுக்கு மத்தியிலையும் அந்த முக்குலத்தர் அவங்க மத்தியிலையும் ஒரு திடீர் கூட்டணி ஏற்பட்டுலாம் கூட இந்த கொலைகள் நடத்தப்படுதில்ல.
ஆனால் நீங்கள் சொல்கிறது இன்னொன்று கொஞ்சம் ஒரு இதுக்குள்ளே அந்த கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பொதுவாக வந்து தென் மாவட்டங்கள்னாலே இந்த இரு பெரு சமூகங்கள், நீங்கள் சொல்கிற நாடார் சமூகமும் தேவர் சமூகம், அவங்களுக்குள்ளே தான் அதிகமான கிளாஸ் இருக்கும் அப்படின்றது சொல்லப்படுது. ஆனால் நீங்கள் சொல்கிறது வேறு விதமாக இருக்குல்ல.
இல்லை, அது நடக்கிறதுன்றது உண்மைதான்.
ம்
ஆனால் சில சமயம் இந்த ஆதிக்க சாதி கூட்டணியும் நடக்குதுன்ற, இந்த ஆதிக்க சாதி கூட்டணிகளும் இந்த கொலைகளுக்கு ஒரு காரணமாக இருக்குது.
ஓகே ஓகே Okay okay.
So அதை தான் நம்ம சொல்ல வரோம். தோழர் deepak raja அவருடைய மரணமாக இருக்கட்டும், அவர் வந்து ஒரு அரசியல் படித்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் செயல்பாட்டில் தன் சமூகத்து இளைஞர்கள் படிக்கணும், வேலைக்கு போகணும், அரசியல் பிரதிநிதித்துவத்தில் நமக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கணும்னு பேசிக்கிட்டு இருந்த ஒரு இளைஞன்.
ம் ம் அவர் மேலே ஒரு கொலை வழக்கு இருக்குது, 2 இரட்டை கொலை வழக்கு இருக்குலாம் இருக்கு.
ஏங்க நான் என்ன கேட்குறேன், யார் மேலே வந்து கொலை வழக்கு இல்லை, யார் மேலே வந்து வழக்குகள் இல்லை?
ம்
இவர் ரவுடி கிடையாது. நீங்கள் ரவுடிசமாகவே பார்த்தா கூட ஒரு ஆதிக்க சாதி ரவுடிசத்தையும் அதை எதிர்த்து போராடுறவனோட ரவுடிசத்தையும் எப்படி ஒப்புமைப்படுத்தி பார்ப்பீங்க?
ஓகே ஓகே
திருப்பி தானே அடிக்கிறான். திருப்பி அடிக்கிறத ரவுடிசம்னு எப்படி சொல்ல முடியும்?
ஓ ஓகே.
திருப்பி அடிக்கிறது என்றைக்குமே ரவுடிசமாக ஆகாது.
ம் அது தற்காத்து கொள்ளுதான் நீங்கள் பார்க்குறீங்களா?
நீங்கள் இன்றைக்கி ஆமாம்மா தற்காத்து கொள்வது தான் இது. இது வந்து நீங்கள் உங்களுக்கு SC/ST ஆக்டே அந்த ப்ரொவிஷன் உங்களுக்கு தருதில்ல, உங்களை தற்காத்து கொள்ளலாம்ல. நீங்கள் நான் வெட்ட வர சொல்ல வெட்டா வாங்க முடியும்? எத்தனை நாளைக்கு வெட்டுப்பட்டுக்கிட்டே இருக்க முடியும்?
ஓகே.
நீங்கள் என்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் திருப்பி அடித்தாங்களோ அன்னைக்கு தான் இது ஒரு அளவில் ஒரு சமநிலை கிட்ட வர முடிஞ்சது.
அந்த இடத்துல தானே இது ஒரு பெரிய ஒரு கலவரமாக மாறுது. ரெண்டு சமுதாயத்துக்கும் இடையில இன்ன வரைக்கும் தீர்க்க முடியாத ஒரு கான்ஃப்ளிக்ட் இருந்துகிட்டே இருக்குல்ல.
இல்லை, இதுக்கு முன்னாடி மட்டும் தீர்த்துட்டாங்களா?
Okay okay.
இதுக்கு முன்னாடி தீர்க்கல. இல்லை, தீர்ந்து போன பிரச்சனையை உங்கள் பதிலுக்கு வெட்டினதுனால பூதாகரமாச்சா?
ம் Okay okay.
அப்படி கிடையாது. நீங்கள் இவங்க பதிலுக்கு வெட்டினதுன்றதை வந்து இன்னும் நாங்கள் கொல்லப்படக்கூடாது என்பதற்காக தற்காத்துக்கிறதுக்காக தான் வெட்ட.
இந்த போராட்டம் என்பது தன்னை தற்காத்துக் கொள்றதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும்.
ஆமாங்க. ஏங்க நீங்கள் ஈத்தாசா 100 இருக்குது. நீங்கள் வந்து வெட்ட வரவன்னா திருப்பி வந்து தற்காத்துக்கிறதுக்காக நீங்கள் வந்து இது பண்ணலாம். அந்த நேரத்தில் நீங்கள் அவர் எதிர்த்தரப்பில் உங்களை கொல்ல வந்தவர் நீங்கள் அடித்து அவர் இறந்துட்டாருன்னா அது குற்றம் கிடையாது.
ம்
வன்கொடுமை தடுப்பு சட்டமும் உங்களை தற்காத்துக்கலாம்னு சொல்லுது. அப்போ ரெண்டு சட்டமும் சொல்லுது.
ம்
இது ஒரு வகையில் ஒரு ரிட்டாலியேஷன் தான், சரிங்களா?
ம்
நான் அது சரியாக தப்பான்றதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது ஒரு ரிட்டாலியேஷன்றதை வந்து நான் பகிரங்கமாக நான் சொல்கிறேன்.
ம் ஓகே.
தலையை வெட்டிக்கிட்டே இருப்பீங்க, கொன்னுக்கிட்டே இருப்பீங்க, குடிசையை எரிச்சுக்கிட்டே இருப்பீங்க, இங்கே வராத அங்கே வராத சொல்லுவீங்க, நான் மேலே நீ கீழேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. எத்தனை காலம் ஒரு சமூக மக்கள் வந்து ஒரு பெரும் வரலாறு கொண்ட ஒரு சமூகம், அது அந்த சமூகம் வந்து ஒரு பெரும்பான்மை சமூகமாகவும் இருக்குது.
ம் ம் ம்
அதுவும் இல்லாமல் வேளாண்மை வந்து ஒரு தொழிலாக வச்சுக்கிட்டு இருக்குது. இந்த மண்ணின் வளர்ச்சியில் பெரும் பங்கு ஆற்றிய ஒரு சமூகம் எத்தனை காலத்துக்கு அதை பொறுத்துக்கிட்டு இருக்கோம்?
Okay okay.
அரசியல்லையும் அதிகாரம் இல்லை, அரசியல்லையும் பிரதிநிதித்துவம் இல்லை, அதிகாரத்துலேயும் பிரதிநிதித்துவம் இல்லை. அப்போ வாழவும் முடியாதுன்னா நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு நான் ஏதோ 10 காசு சேர்த்து வச்சு நான் வீடு கட்டினா நான் ஒரு கௌரவமாக இருந்தால் அது உனக்கு பிரச்சனையாக இருக்குது.
ஓகே.
அப்போ இங்கிருந்து தான் பிரச்சனை எழுது. நீங்கள்
சரி, இப்போ இந்த பிரச்சனையினுடைய துவக்கம் புரியுது. இதுக்குள்ளே deepak raja எப்படி வர்றாரு? ஏன்னா நீங்கள் சொன்னால் முன்னாடியே சொன்னீங்க, அவர் ஒரு படித்த இளைஞர், அவர் BA BL முடிச்சிருக்காரா முதல்ல, பிகாம் முடிச்சுட்டு அப்புறம் LLB ஏதோ பண்ணியிருக்காரு.
ஆமாம், இல்லை படிச்சுக்கிட்டு இருக்காரு எல்எல்பி.
படிச்சுட்டு இருக்கும் போதே அவர் வந்து சிறைக்குள்ளே போயிடுறாரு, கரெக்டுங்களா? எதன் அடிப்படையில் அவர் உள்ளே வராரு? எந்த கேஸில் முதல்ல உள்ளே வராரு?
ஏங்க, அவர் வந்து ஒரு அரசியல் வயப்பட்ட ஒரு இளைஞருங்க.
ஓகே.
அவர் வந்து நடைபெறக்கூடிய வன்கொடுமைகளுக்கு எதிராக, குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் அங்கே இருக்கக்கூடிய மற்ற பிற சமூகத்தோடையும் அவர் ரொம்ப ரொம்ப நட்பாக இருந்திருக்கிறார்.
ம் ம்
குறிப்பாக பறையர் சமூக மக்களுடையும் அந்த சமூக மக்களுடைய ஒரு நல்ல நட்பு வச்சுக்கிட்டு தான் இருந்திருக்கிறாரு.
ம் ம்
இவர் வந்து ஒரு அரசியல் அதிகாரத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு இளைஞராக தான் இருக்கிறாரு.
ஓகே.
அந்த வகையில் தான் இவர் மேலே இந்த மாதிரியான வழக்குகள் போட்டு இவரை வந்து ஒரு ரவுடியாக சித்தரிக்கிறதும், இவரை வந்து வந்து ஏதோ வந்து ஒரு ஹபிச்சுவல் அஃபண்டராக ஆக்குறதும், இவரை வந்து ஒரு சரித்திர குற்ற பதிவேடு பின்னணி கொண்டவராக ஆக்குறதும், அப்படியான ஒரு பின்புலத்தை வந்து கொண்டு போனது வந்து
ம் ம் ஓகே ஓகே ஓகே
அதாவது ஆதிக்க சாதி அரசியல்வாதிகள் அவங்க தான் உண்மையான ரவுடிகள், அவங்கள அரசியல்வாதின்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி வர இளைஞர்களை இவங்க வந்து இறந்த கொலைகளுக்காக நியாயம் கேட்டுட்டு தானே வராங்க. எந்த இவங்களோட அரசியல் பயணமே அப்படிதான் தொடங்குது.
ஓகே.
இறந்த
இல்லை, முதல்ல எந்த கட்டத்தில் அவர் உள்ளே வராருன்னு கேட்குறேன்.
கண்ணபிரான் அவரோட சேர்ந்து தான் இவர் வராரு.
ம்
அந்த ஒரு டெத்து, அந்த ஐயா பசுபதி பாண்டியன் அவரோட இறுதி அந்த சமாதியில் போய் அந்த தலையை வச்ச வழக்கில், அந்த குறிப்பிட்ட வழக்கில் தான் இவர் சேர்க்கப்படுகிறார்.
ம் ஓகே
அந்த வழக்கில் தான் இவர் சேர்க்கப்படுகிறார். அதிலிருந்து தான் இவர் மேலே வந்து வழக்குகள் போடப்பட்டு தொடர்ச்சியாக இது பண்ணி அதிலிருந்து வெளியில் வந்து தான் இவர் இயங்கிட்டு இருக்கிறார்.
ஓகே. ம்
இவர் வந்து ஒரு தமிழ் தேசிய கண்ணோட்டத்தோடு வந்து செயல்பட்டுட்டு இருந்த ஒரு நபர்.
ஓ.
அதுவும் இல்லாமல் ஒரு மார்க்சிய வகைப்பட்ட ஒரு அறிவும் இவருக்கு இருக்குது. அதனால தான் அவர் இறந்தபோது கூட அவர் மாரோடு வந்து தோழர் தமிழரசன் படத்தையும் ஃபிடல் காஸ்ட்ரோ படத்தையும் சேகுவேரா படத்தையும் அந்த இளைஞர்கள் கொண்டு போய் வைக்கிறாங்க.
சேக்குவாரா?
அந்த அளவுக்கு ஒரு அரசியல் வகைப்பட்டவர் தான் அவர். ஒன்றும் வந்து இவங்க சொல்கிற மாதிரி இந்த ஆளும் தரப்பு சொல்கிற மாதிரி ஒரு ரவுடியோ தொடர் குற்றச்செயலில் ஈடுபடுறவரோ கிடையாது.
ம் சரி.
தங்கள் சமூகத்து இளைஞர்களை அரசியல்படுத்த வேண்டும் என்ற ஒரு பேரார்வம் கொண்ட ஒரு இளைஞன்.
ம் Okay okay.
அவர் வந்து ஒரு அரசியலாளர் தானே தவிர அவர் கொலை குற்றவாளி கிடையாது.
ம் இரண்டு சமூகத்துக்கும் நடக்கிற இந்த கிளாஸ் பற்றி நீங்கள் ஒரு விளக்கம் கொடுக்குறீங்க. ஆனால் சமூக வலைதளங்களில் பேசுகிறவங்க, யூடியூப்பில் பேசுகிறவங்க, அதை பற்றி ஏன்னா கலர் ரிப்போர்ட்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்கிறவங்களாம் இந்த மாதிரியான கதைகளை சொல்கிறது இல்லை ஏன்?
ஏங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சாதி பின்னணி இருக்குங்க. இப்போ இந்த சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர், ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர், நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினராகவும் இருக்கிறார்.
ம் ம்
அவர் என்ன பண்ணுறாரு, இத்தனை நாளாக வந்து இந்த 2 ஆண்டில் வந்து 400க்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கு கிட்டத்தட்ட.
ம்
அதில் 50% மேற்பட்டது வந்து சாதிய கொலைகளாகவும் இருக்குது.
ம் ம்
எத்தனையோ தேவேந்திர குல வேளாளர் மக்கள் கால் உடைக்கப்பட்டு, கை உடைக்கப்பட்டு, ஒரு லாரி ஓட்டுநர் வந்து கொல்லப்பட்டு அப்போல்லாம் பேசாதவர் இப்போ deepak raja அவரோட கொலைக்கு பின்னாடி யாரோ சொன்ன ஒரு அஜெண்டாவில் வந்து ஏதோ deepak raja அவர் வந்து ஏதோ ஒரு ரவுடி போலவும், இவங்களாம் ஏதோ வந்து யாரையோ வந்து ஒரு பொய் வழக்கில் சிக்க வைக்கிறதுக்கான சதி நடப்பது போலையும், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஏதோ வந்து போலீஸ் வந்து வன்கொடுமை செய்ய திட்டமிட்டிருப்பது போலையும், ஏதோ ஒரு என்கவுண்டர் நடப்பது போலையும் ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை உண்டாக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
ம் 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 ம்
குறிப்பாக வந்து deepak raja வந்து ஒரு ரவுடி, அந்த ரவுடிசத்தை எதிர்த்து ஏதோ வந்து ஒரு மக்கள் தியாகிகள் போல் இப்போ கொன்னவங்களை வந்து பேசிக்கிட்டு ஒரு தேவையில்லாத ஒரு பிம்பத்தை உண்டாக்கிட்டு இருக்காரு.
ம்
இதுதான் நாம் தமிழர் கட்சி ஸ்டாண்டான்றதை வந்து நாம் தமிழர் கட்சியின் seeman ஏ சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா நாளைக்கு அவங்க சவுத்தில் போயிட்டு ஓட்டு கேட்கணும், தூத்துக்குடி நெல்லை மாவட்டத்தில் போய் இப்போ ஓட்டு கேட்கணும், ஆமாம் போய் நிற்கணும்.
ஓ ம் இமானுவேல் சேகரரை தூக்குவாங்க.
அன்னைக்கு அவங்க வந்து திருப்பி கல்ல விட்டாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவார்? அப்போ இது அவங்க ஸ்டாண்ட் இல்லைன்னு அவங்க சொல்ல வேண்டியது இருக்குது. இவர் மட்டும் இல்லாமல் தமிழா தமிழா பாண்டியன்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
ம்
அவர் வந்து அவரும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, நாடார் சமூகத்தை சார்ந்தவர்.
ஓகே.
அவர் சில நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடியவராக இருந்தாலும் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இறந்து போன முத்துமனோவுக்கும் இவருக்கும் வந்து ஒரு பொன் தொடர்பாக ஒரு சண்டை, புது கதையை சொல்கிறாரு.
ம் ம் அவர் ஒரு புது கதை சொல்கிறார்.
அப்போ இவங்களுக்கெல்லாம் இந்த தகவலை யார் சொல்கிறா, இது எங்கேருந்து எடுக்கிறாரு, இவருக்கு எங்கன்னா கொஞ்சமாச்சும் ஒரு அக்கறை, இறந்தவன் விட்டுருங்க, இப்போ அவர் திருப்பி எதனா அசம்பாவிதம் நடந்தால் என்ன பண்ணுறது? நான் மிரட்டலை, ஆனால் எதனா ஒன்று நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவார்?
ஓகே. ஓ
இப்படி வந்து ஒரு ஒரு பெரும் இளைஞர் பட்டாளம் வந்து deepak rajaவை வந்து ஒரு அரசியல் வயப்பட்ட deepak rajaவை தங்கள் தலைவராக ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க.
ஃபாலோ பண்ணுறாங்க.
நீங்கள் வந்து உட்காந்துக்கிட்டு deepak rajaவுக்கு ஒரு காதலி இருந்தால் அவள் வந்து முத்துமனோவுக்கும் காதலியாக இருந்தால் ஒரு பொண்ணு சண்டை தான்னு இதெல்லாம் வந்து கொஞ்சமாச்சும் நியாய உணர்வோடு பேசணும். இதெல்லாம் வந்து இந்த ஊடகர்கள் பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, தினத்தந்தியில் வந்து ஒரு 2 ஆண்டுக்கு முன்னாடி உள்ளாட்சி தேர்தல் நடக்குது.
ம் ம்
அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுறாங்க பலர்.
ம்
அப்போ போட்டியிட சொல்ல அதில் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்துலேருந்து பலர் போட்டியிடுறாங்க. அவங்கள என்ன அடையாளம் படுத்துகிறாங்க, ரவுடிகள் தேர்தலில் போட்டியிட ஆர்வம் அப்படின்னு போடுறாங்க.
ம்
அவங்க எல்லாருமே ஒடுக்கப்பட்ட சாதியாக இருக்கிறாங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன், பனங்காட்டு படை கட்சின்னு ஒருத்தரை வச்சுட்டு இருக்காரு, ராக்கெட் ராஜான்னு.
ம்
அவர் என்னைக்குன்னா ரவுடின்னு போடுறியா? அவர் வந்து இல்லை அந்த கட்சி சார்பாக நிற்கக்கூடியவங்கள ரவுடி, இல்லை அவங்க ஆதரவு பெற்றவங்கள ரவுடின்னு போடுறியா? ஒரு ரவுடின்னு ஆதரவு பெற்றவன் யாருங்க? ரவுடியாக தானே இருக்க முடியும்.
ம்
அப்போ அவங்கள ரவுடின்னு போட மாட்டேங்கிற இந்த சமூகத்து ஆட்கள் அரசியல் பேச வந்தால் அவங்கள ரவுடின்னு போடுற.
Okay okay.
இன்னைக்கு இந்த ராக்கெட் ராஜா போன்ற சுபாஷ், அந்த சுபாஷ் பண்ணையார் அவங்கள போன்றவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அப்பாவி இளைஞர்களை திசை திருப்புறது.
ம்
ஏதோ வந்து தாங்கள் பெரிய வீர சூரர் போன்றவும், தாங்கள் வந்து வந்து பெரிய மசில் பவர் படைத்தவர்கள் போன்றவும், தாங்களை ஒன்றும் செய்ய முடியாத போலவும் அவரெல்லாம் பேசிட்டு திரிகிறாரு. இப்போ கூட வந்து சில அப்பாவி இளைஞர்கள் வந்து deepak raja மரணத்தில் இன்பம் அடைஞ்சிட்டு சில ரீல்ஸ்லாம் போடுறாங்க. ஒரு நாள் என்கிட்ட திருநெல்வேலியை கொடுத்து காட்டுங்க, போலீஸ் பிரச்சனை, போலீஸே வராதிங்க, நான் மிஸ்டர் க்ளீனாக ஆக்கி காட்டுறேன்னு ராக்கெட் ராஜா சொல்கிறாரு. நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் ஒரு நாள் உங்கள் அட்ரஸை சொல்லிட்டு இருந்து பாருங்கள், முடியாதுல்ல. இந்த அப்பாவி இளைஞர்களுக்கு சொல்கிறது நாம தான். இன்னைய வரைக்கும் ஒரு சொந்த அட்ரஸில் இருக்க முடியலல்ல. சுபாஷாலேயோ சுபாஷ் பண்ணையாராலேயோ ராக்கெட் ராஜாவாலேயோ இதுதான் என் அட்ரஸ்னு சொல்லிட்டு இருக்க முடியலல்ல.
ஓ, இன்னமும் அந்த கிளாஸ் இருந்துகிட்டே இருக்கிறதால அந்த பிரச்சனை இருக்கு.
ஆமாம், இவங்களெல்லாம் ஒரு பயம் இல்லாமல் நடமாட முடியாதுல்ல.
ம்
நீங்கள் எந்த ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இளைஞனாவது ஏதோ ஒரு கிராமத்தில், ஏதோ ஒரு குக்கிராமத்தில் எந்த ஒரு பாதுகாப்பு இல்லாமல் தைரியமாக தானே உட்காந்துட்டு இருக்கான். ஏன்னா அவன் போராட்டத்து மேலே அவனுக்கான நியாயம் தெரியுது.
ம்
அவனுக்கு அவனோட போராட்டம் வந்து ஒரு சுயத்துக்கான, சுயமரியாதைக்கான, சமத்துவத்துக்கான போராட்டன்றது இருக்குது.
ம்
அவன் ஆதிக்கத்தை எதிர்த்து போராடிட்டு இருக்கான். ஆதிக்கத்தை தக்க வைக்கணும்னு நினைக்கிறவன் தான் இந்த மாதிரி வந்து ஒரு அட்ரஸில் கூட இருக்க முடியாத ஒரு நிலைமை இருக்குல்ல. பெரிய பெரிய வால்வோ பஸ்ஸில் போகிறது பந்தாக்காக கிடையாது, பயத்துக்காக.
ஓகே ஓகே
இந்த இளைஞர்கள்கிட்ட சொல்கிறது நாங்கள் தான், நீங்கள் ஏதோ வந்து பெரிய படைபலம் படைத்த, பட்டாளம் படைத்த பெரிய பலசாலிலாம் கிடையாது. அவங்க பயந்தா கோலிகள்.
ம்
நான் பகிரங்கமாகவே சொல்கிறேன், இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு சொந்த அட்ரஸில் இருக்க முடியாது.
ம்
அதுதான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த சொந்த அட்ரஸில் கூட இல்லை இருக்க முடியாதவங்கள இந்த அப்பாவி இளைஞர்கள் எதுக்கு தலைவராக ஏற்றுக்கிட்டு இருக்காங்க?
ம்
எதுக்கு அவங்கள போயிட்டு ஒரு ரோல் மாடலாக கருதணும்?
இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சுயலாபத்திற்காக அப்பாவி இளைஞர்கள் திசை திருப்பப்படுவது இரண்டு சமுதாயத்திலையும் இருக்குல்ல. இது வந்து இந்த பகுதியிலையும் அந்த அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல.
இல்லை, நீங்கள் குற்றச்சாட்டுன்றது வந்து சொல்லலாம்.
ம்
ஆனால் நீங்கள் இந்த பக்கம் வந்து என்ன குற்றச்சாட்டு சொல்ல முடியும்? இந்த பக்கம் என்ன என்னைக்குன்னா வந்து அவனை அடிமைப்படுத்துன்னு சொல்கிறானா?
இல்லை, நீங்கள் ஒரு வழக்கறிஞர், நீங்கள் ரெண்டு பரப்புலையும் பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ இந்த மாதிரியான நீங்கள் சொல்கிற ரெட்டாலியேஷன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தும் போது திருப்பி அடிக்கிறேன் அல்லது அதுக்கு எதிரான ஒரு விதம் அப்படின்றத நீங்கள் சொல்லும் போது கூட ஆயுதம் இயந்திரதை தப்பு தானே அப்படின்ற ஒரு இடத்துக்கு நம்ம நகர்த்த வேண்டியது இருக்குல்ல. இது
ஆயுதம் ஏந்துறது தப்புங்க. ஆயுதம் ஏந்தாமல் என்ன பண்ண சொல்கிறீங்க?
ம்
அதுக்கான புறவைய சூழலை உண்டாக்குனது யாரு?
ம்
ஒரு வகையில் காரணன்ற நான்.
ஓகே.
இந்த ஆதிக்க சாதியிலிருந்து செல்லக்கூடிய அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரம் நோக்கி போகக்கூடியவங்களும் அவங்களும் இந்த கொலைகளுக்கு, பல கொலைகளுக்கு உடந்தையாக இருக்கிறாங்க.
ம்
இப்போ ஒன்றும் இல்லை, தூத்துக்குடியில் சிங்காரம்னு ஒருத்தர் எஸ்கார்டில் கொண்டு செல்லப்படுகிறார். எஸ்கார்டில் கொண்டு போனவங்கள கொலை பண்ணுறாங்க. 10 பேர் வழிகாவலர்கள் இருந்திருப்பாங்க எப்படியும் அவருக்கு. அப்போ உங்கள் SLR, உங்கள் AK-47, உங்கள் SMG, RMG என்னென்னமோ வச்சுருக்கீங்களா? அப்போல்லாம் என்ன, அது என்ன குண்டு இல்லாமல் இருந்ததா? அப்போ அது வேலை செய்யலையா? வேலை செய்யாமல் போயிடுச்சு அந்த துப்பாக்கிலாம்.
ஓகே.
அப்போ நீங்கள் இந்த ரவுடிகளோட நீங்களும் தானே உடந்தையாக இருக்கிறீங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஒருத்தன் வந்து விழிப்புணர்வோட கேள்வி கேட்டால் அவன் இளைஞரை தூண்டி விடுறது கிடையாது.
ம்
இப்போ என்னையும் கூட சொல்லுவாங்க, நீங்கள் என்ன இளைஞர்களை தூண்டி விடுறீங்களா?
இல்லை, கிட்டத்தட்ட இது அப்படிதான் வருது இல்லை, அவங்களை தூண்டி விடுற மாதிரி தானே இருக்கு.
அதை தான் நான் கேட்குறேன். நான் தூண்டி விடலை, நம்ம வந்து ஒரு எச்சரிக்கை தான் சொல்கிறேன்.
ம்
நீங்கள் வந்து தொடர்ச்சியாக அது நடந்துட்டு இருந்தால் மீண்டும் மீண்டும் இங்கேருந்து வந்து ஒரு அதிருப்தியிலேருந்து ஒருத்தன் வரதானே செய்வான்.
ம்
அரசும் எனக்கு செவி சாய்க்கலை, அரசும் என்னை காப்பாற்றலை. அப்போ யார்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க சொல்கிறீங்களா, சாவ சொல்கிறீங்களா? இவங்க ஏங்க வந்து அடிமையாக போகணும்? இவங்க ஏங்க அந்த அந்த கொலையை பார்த்துட்டு சகிச்சுக்கிட்டு இன்னைக்கு கிடைக்குமா நாளைக்கு கிடைக்குமா நீதிக்காக இவங்க ஏன் காத்துக்கிட்டு இருக்கணும்னு ஏன் இந்த நினைக்குது? அப்போ நீங்கள் கொண்டுக்கிட்டே இருப்பீங்களா? இது வரைக்கும் இவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? சுபாஷ் பண்ணையார் மேலேயோ ராக்கெட் ராஜா மேலேயோ ஏன் அவங்களுக்கெல்லாம் கை கால் உடையாதா? அவங்களாம் பாத்ரூமில் வழுக்கி விட மாட்டாங்களா? எத்தனை முறை ராக்கெட் ராஜா கைது செஞ்சுருக்காங்க, ஏன் ஒரு முறை கூட அவரெல்லாம் வழுக்கியே விடலை பாத்ரூமில்? அப்போ இவங்களை கொண்டு போயிட்டு இது பண்ணுறது நீங்கள் ஒன்றும் இல்லைங்க. முத்துராமலிங்கம் ஐயா அவரோட குரு பூஜையாக இருக்கட்டும், சமத்துவ போராளி இமானுவேல் சேகரன்னார் அவரோட குரு பூஜையாக இருக்கட்டும், ரெண்டுத்துக்கும் போலீஸ் காட்டுற அணுகுமுறை எப்படியா இருக்குது? இதுலேருந்தே நீங்கள் வந்து இந்த வந்து ஒரு பாரபட்சத்தை நீங்கள் பார்க்கலாம். தமிழ் தேசியவாதிகளை கேட்குறேன், அவன் நெஞ்சில் வந்து deepak raja வந்து தமிழரசன் புகைப்படத்தோட இன்னைக்கு புதைஞ்சு போயிருக்கிறான். எத்தனை தமிழ் தேசியவாதி பேசுனாங்க? தமிழ் தேசியவாதின்னு சொல்லிக்கிறவங்க எத்தனை பேர் பேசுனாங்க?
அதை ஆதரிக்கலைன்றீங்க.
ஆமாம், பேசலை. இல்லை, தோ நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன்றவன் வந்து இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கானே.
ம்
தான் சொந்த சாதிக்காரனை எங்கன்னா வந்து எவனா வந்து எதனா வந்து கூட்டு போயிட்டு எதனா பண்ணிட்டாங்களோ பதறாங்களே உடனே ரவுடின்னு இன்னொருத்தர் ஒரு ஊடகவியலாளர்ன்ற பேரில் தமிழா தமிழா பாண்டியன்ற பேரில் ஏதோ ஒரு வந்து ஒரு பெண் பிரச்சனைக்காக நடந்தது போல பேசுகிறாரே.
ம் இது வந்து ஒரு உணர்ச்சி வயப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணலை.
அப்படி கரெக்டாக ஹேண்டில் பண்ணலை, இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையை நோக்கி போகுன்றேன்.
ஓகே
ஏன்னா deepak raja அவருடைய மரணம் என்பது உண்மையிலேயே வந்து ஒடுக்கப்பட்ட பிற அந்த சகோதர சமூகங்களை கூட சினம் கொள்ள செய்து உள்ளது.
ஓகே
இது இத்தனை நாள் வந்து ஏதோ வந்து ஒரு ரெண்டு சாதிக்கான பிரச்சனையாக இருந்தது. இன்னைக்கு இது வந்து ஒட்டுமொத்த அட்டவணை சமூகங்களும் வந்து இதை பார்த்து இந்த கொலையை கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், சென்னை மாதிரியான நகரங்களில் ஒரு சாதி சங்கம் கூட இயங்க முடியாத ஒரு சூழல் கூட வரலாம். ஸோ இது வந்து ஒரு பெரும் ஆபத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இதில் வந்து இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இது சட்ட ஒழுங்கு மட்டும் இல்லை, இது ஒரு சமூகம் நான் உனக்கு அடிமை இல்லைன்னு போராடுது, இன்னொரு சமூகம் என் ஆதிக்கத்தனத்தை நிலைநிறுத்திக்கணும்னு பார்க்குது.
ம் ஓகே
இதுதான் பிரச்சனை. இதில் வந்து நம்ம வந்து சொல்கிறது என்னென்னா, இந்த ராக்கெட் ராஜா போன்றவர்கள், இந்த சுபாஷ் ஆவணம் போன்றவர்கள்லாம் வந்து உடனடியாக இந்த அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்கலைன்னா அடக்கப்படுவார்கள். அப்படி தான் போகும். அது அது நடக்கிற வரை இது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
இன்றைக்கி கொதிச்சு போயிருக்கிறாங்க அட்டவணை சமூகத்து இளைஞர்கள், அரசியல்வாதிகள் வரைக்கும் இன்றைக்கி வந்து deepak raja படுகொலையை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முந்தா நேற்று வர ரவுடி ரவுடின்னு சொல்லிட்டு இருந்தவங்கன்னா இன்னைக்கு கூட அதை சொல்கிறதுக்கு பயப்படுறான் deepak raja.
நீங்கள் ரவுடின்னு சொல்கிறது இல்லைன்றீங்க.
ஆமாம், ஏங்க ஒருத்தன் மாரில் வந்து தமிழரசன் படத்தை வச்சுட்டு செத்துருக்கான், அவன் எப்படிங்க ரவுடியாக இருக்க முடியும்? அப்போ இது வந்து நாம் தமிழர், நாமெல்லாம் தமிழர்கள், தமிழ் தமிழர் தமிழ்நாடுன்னு பேசக்கூடியவங்கெல்லாம் இப்போ யார் எந்த பக்கம்ன்ற ஸ்டாண்ட் எடுத்தாகணும்.
சரி, இதில் யார் முன்னின்று செய்தால் இது ஒரு சுமூகமான ஒரு தீர்வாக போய் நிற்கும்னு நினைக்கிறீங்க? அல்லது என்ன மாதிரியான ஒரு ஆக்ஷன் இதுக்குள்ளே கொண்டு வந்தால் சுமூகமாக போகும்?
இதில் வந்து இந்த கொலைகாரர்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, ஸோ மறைஞ்சுன்னுக்கிட்டே கூலிக்கு ஆளை வச்சு தன் பண பலத்தை வச்சுக்கிட்டு தன் அரசியல் பலத்தை வச்சுட்டு அதிகார பலத்தை வச்சுக்கிட்டு கொலை செஞ்சுட்டு இருக்காங்களா, அவங்களே இந்த அரசு ஒடுக்குனாலே இந்த பிரச்சனை முழுமையாக தீர்ந்துடும்.
ம்.
இது வந்து ஒரு ஓப்பனாக சொல்லணும்னா யார் பெரியவன்ற சண்டை தான் போயிட்டுருக்கு.
ஓகே.
அதில் வந்து இவங்க வந்து எந்த ஒரு பலமுமே இல்லைன்னாலும் இவங்க வந்து உறுதியாக போராடி பார்க்கலான்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள்.
ஓகே.
சரிங்களா? அந்த அந்த இளைஞர்கள் கிட்டத்தட்ட அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஸோ அவங்கள வந்து இப்போ சமாதானப்படுத்தணும்னா நீங்கள் சமாதானப்படுத்த முடியாது, நீங்கள் நடவடிக்கை எடுத்தால் தான் அவங்க சமாதானம் அடைவாங்க. அரசியல் ரவுடிகள், இந்த ராக்கெட் ராஜா போன்ற ரவுடிகள், இவங்களுக்கு பின்னாடிலாம் ஒரு சமூகம் இருக்கிறதா நம்பக்கூடாது. முதல்ல அவங்க பின்னாடிலாம் சமூகம்லாம் எதுவும் இல்லை. சமூகம் அவங்க பின்னாடி ஒரு சமூகம் இருந்தால் அவங்க ஏன் அட்ரஸே சொல்லாமல் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும்? இன்னி வரைக்கும் இப்போ நீங்கள் ராக்கெட் ராஜாவை பேட்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா முடியுமா? அவர் எங்கே இருக்காருன்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஏன் அப்படியே மறைஞ்சு மறைஞ்சு வரணும்? அப்போ அவர் ஏதோ ஒரு தப்பு பண்ணுறாருன்னு தானே அர்த்தம். அப்போ இவங்களெல்லாம் வந்து இரும்புக்கரம் கொண்டு அடக்கணும். அதெல்லாம் பண்ணாமல் சும்மா
இல்லை, இப்போ நீங்கள் deepak raja கொலைக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அவங்கள ஏன் உள்ள சேர்க்கணும்?
நான் என்ன கேட்குறேன், இந்த deepak raja ஒரு கொலை நடந்தது, அதில் ஏங்க அந்த அந்த குறிப்பிட்ட சமூக இளைஞர்கள் ஏன் அவ்வளோ இன்பம் கொள்கிறாங்க?
ம். இப்போ அந்த அவரு தான் அதுக்கு காரணம்ன்றீங்க.
ஆமாம், எவ்வளோ ரீல்ஸு நீங்கள் இன்றைக்கி இன்ஸ்டாகிராம்லாம் பாருங்கள்.
இல்லை, இந்த கொலைக்கு வேற ஒருத்தர் காரணம்னு சொல்லப்படுது. நீங்கள் இவங்களை இழுக்கிறது தவறுல.
அதை இவங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு சிண்டிகேட் இருக்குன்றேன் நான். இவங்கெல்லாம் ஒரு ஒரு குடையின் கீழே தான் செயல்பட்டுட்டு இருக்காங்கன்றேன்.
ம்.
இவர் தான் கொலைகாரன், அவர் தான் கொலைகாரன்னு நான் சொல்ல வரல.
ம்.
ஏன் நான் இவங்களெல்லாம் சொல்கிறேன்னா, இவங்களை போட்டு தான் ஒரு குறிப்பிட்ட அப்பாவி இளைஞர்கள் பெருமை கொண்டுட்டு இருக்காங்க. நீங்கள் இன்னைக்கு காலையில் சும்மா நீங்கள் உங்கள் கையில் இருக்கிற செல்பேசியை எடுத்து இன்ஸ்டாகிராமில் போய் ஸ்க்ரால் பண்ணி பாருங்கள், எத்தனை பேர் வந்து இந்த மரணத்தில் போய் இன்பம் காண்றான்.
இன்பம் காண்றவங்களாம் ஒரு சமமாக இருக்காங்கன்றீங்க.
ஆமாம், அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்கிறாங்க. இப்போ நான் பேசுகிறேன்னு நீங்கள் கோவப்படுறீங்களா, நான் பேசுகிறேன்னு நீங்கள் கேள்வி கேட்குறீங்களா?
ம்.
ஏன் இதை இதை இந்த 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 மரணத்தை வைத்து நாங்கள் பெரியவங்கன்னு பேசிக்கிட்டு வலைதளங்களில் பதிவு பண்ணுறவங்கள ஏன் கேள்வி கேட்கல? அப்போ உங்கள் எல்லாருக்குமே பக்கச்சார்பு இருக்குல்ல.
Okay okay.
நீங்கள் என்ன என்கிட்ட மைக் நீட்டி கேள்வி கேட்க முடியுதுல்ல, உங்களது ரவுடிசமா, உங்களது இதுவா அதுவா, நீங்கள் என்ன தூண்டி விடுறீங்களா, அதெல்லாம் கேட்க முடியுதுல்ல. ஏன் அவங்கள போய் கேட்க முடியல ஒரு காலமும்? அப்போ இந்த கேள்விகளுக்கான பதில் தான் பிரச்சனைக்கான தீர்வும் இருக்குது.
பார்ப்போம். இது தொடர்ந்து நம்ம பேச வேண்டியது ஒரு விஷயமா இருக்குது. ரொம்ப தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.